எங்கள் ஜெயாஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றோம். மகரம் ராசி 2025 ஆண்டுக்கான பலன்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு பல முக்கியமான மாற்றங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகளுடன் சிறந்த ஒரு ஆண்டு ஆகஸ்ட் இருக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம், சவால்கள் மற்றும் பெரிதும் வளர்ச்சி காணும் காலமாக இருக்கக்கூடியது. இதில் நிதி, தொழில், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் பல சாதகமான மாற்றங்கள் காத்திருக்கின்றன. பொதுவான பலன்கள். மகரம் ராசிக்காரர்கள் பணம் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தில் சிறந்த பலன்களை அடையப் போகிறார்கள். புதிய தொழில்முறை வாய்ப்புகள், உயர்வு மற்றும் நல்ல வருமானம் கிடைக்கும். முதலீடுகளில் ஆரோக்கியமான நன்மைகள் உண்டாகலாம். கணவர் மனைவி மற்றும் குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் அவை விரைவில் சமாளிக்கப்படுவதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல புரிதல் மற்றும் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் உறவு அதிகரிக்கும். குழந்தைகள் மற்றும் உறவினர்களுடன் நல்ல நேரம் கழிக்க முடியும். ஆரோக்கியம். இந்த ஆண்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் முக்கியமாக இருக்கும். உடல் நலத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம், ஆனால் அதற்கு முன் நடவடிக்கைகளை எடுத்து சீரான உடல் நிலையை பராமரிக்க முடியும். தொழில் மற்றும் தொழில்முறை முன்னேற்றம். தொழில் துறையில் இந்த ஆண்டு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள், பரிமாற்றம் மற்றும் தொழிலில் புதிய உயர்வுகள் கிடைக்கும். பயணம் மற்றும் வெளி உலக அனுபவங்கள். வெளிநாட்டு பயணங்கள், கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகளுக்காக இந்த ஆண்டு உங்களுக்கு பயணங்கள் இருக்கும். புதிய இடங்களை பயணித்து புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சில பயணங்கள் உங்கள் திறமைகளை மேலும் மேம்படுத்த உதவும். முக்கிய ராகு கேது பரிபாட்டுகள். ராகு மற்றும் கேது சில சவால்களை உருவாக்கக்கூடும், இதனால் சற்று குழப்பங்கள் ஏற்படலாம். சிறந்த முடிவுகளை எடுக்க நீங்கள் உங்கள் உள்ளார்ந்த அறிவையும் ஆற்றலையும் பயன்படுத்த வேண்டும். இந்த சவால்களை சமாளிக்க உங்கள் சிந்தனை மற்றும் நம்பிக்கை மிகவும் முக்கியமானவை. சிறந்த காலம். பண பரிமாற்றம் மற்றும் முன்னேற்றம். மார்ச், ஜூலை மற்றும் அக்டோபர் மாதங்களில் உங்களுக்கு சிறந்த நேரம். உறவுகள் மற்றும் குடும்பம். மே மற்றும் நவம்பர் மாதங்களில் குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானம் காணப்படும். ஆரோக்கிய பராமரிப்பு. ஜூன் மற்றும் டிசம்பர் மாதங்களில் உடல் நல பராமரிப்பு மற்றும் மனநலம் கவனிக்க வேண்டிய நேரம். குறிப்பு: மகரம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், சவால்கள் மற்றும் புதிய வாய்ப்புகளை எடுத்துக்கொள்ளும் முக்கியமான காலமாக இருக்கும். உங்கள் திறமையை மற்றும் பொறுமையை பயன்படுத்தி எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைக்க முடியும். இந்த வீடியோ நீங்கள் விரும்பினால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் என் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.